ஒருத்தர் பஸ்ல போறார். பஸ்ல போகும்போது அவருக்கு வாந்தி வந்துருச்சு. வாந்தி எடுத்தோன்னே இவருக்கு எல்லாரும் சுத்தி பாக்குறாங்க, ஒரு ஸ்மெல் அடிக்குது, இவர் மேல பட்டுருச்சு, பக்கத்துக்காரர் மேல பட்டுருச்சு. அப்போ அவமானமா இருக்கு, ஐயோ ச்சே, அது தன்னைத்தானே அவமானமா நினைக்கிறாரு. உடனே நடுமனம் என்ன பண்ணும், இது பாருங்க, நடுமனம் இந்த மாதிரி நம்ம அசிங்கப்படும் போது, அவமானப்படும் போது, கேவலப்படும் போது, நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கும் போது டக்குன்னு ஓப்பன் ஆகி நான் பஸ்ல போனா வாந்தி எடுப்பேன் ரெக்கார்ட் பண்ணிக்கு, நமக்கே தெரியாது, ரெக்கார்ட் ஆயிடுச்சு. உடனே எல்லாம் முடிஞ்சு தொடச்சாச்சு, வந்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. 6 மாசம் கழிச்சு மறுபடியும் பஸ்ல போறாங்க. பழச மறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், வாந்தி எடுத்து மறந்துட்டாங்க. இவங்க பஸ்ல உட்காந்து போகும்போது நல்லா கவனிங்க, புத்தி மறந்துருச்சு, கான்சியஸ் எல்லாம் மறந்துருச்சு, நடுமனம் மோசம் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கும். கரெக்டா அந்த பஸ்ல போகும்போது அதுக்கு ஞாபகம் வந்துடும் நடுமனசுக்கு. டக்குனு நம்ம வந்து வாந்தி எடுத்து விட்டுரும். ஃபர்ஸ்ட் டைம் வாந்தி எடுத்தது அது ஏதோ ஒரு பிசிக்கல் ப்ராப்ளம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் போகும்போது பஸ் குலுங்கி இருக்கலாம், வாந்தி வந்திருக்கலாம், இல்ல ஒரு புரோட்டா 4 புரோட்டா எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுருக்கலாம், அந்த மாதிரி. அதாவது அது வந்து உடல் சம்பந்தப்பட்ட வியாதி. ஃபர்ஸ்ட் டைம் வாந்தி வந்தது. செகண்ட் டைம் வாந்தி வந்தது உடல் சம்பந்தப்பட்டதில்ல, நடுமனம் சம்பந்தப்பட்டது. செகண்ட் டைம் இந்த நடுமனம் என்ன பண்ணுது, வாந்தி எடுத்து விட்டுருச்சு. வந்தோடனே மறுபடியும் அவமானம், அசிங்கம். இப்ப என்ன, இப்பதான் நம்ம புத்தி வேலை செய்யுது. ஃபர்ஸ்ட் டைம் வந்தது ஓகே, அப்போ எனக்கு பஸ்ல போனா வாந்தி எடுக்கிற வியாதி இருக்குன்னு நாம நம்புறோம். நாமங்கிறது யாரு? புத்தி. செகண்ட் டைம் முடிஞ்சிருச்சு. தேர்ட் டைம் போகும்பொழுது நம்மளே ப்ரிப்பேர் ஆயிருவோம். ஒரு கவர் எடுத்து வச்சுக்குவோம், வாந்தி வந்தா எடுக்கலாம்னு ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து பேக்ல போட்டுக்குவோம். நானு ஜன்னல் வாந்தி வரும், ஜன்னல் ஓரமா உட்கார்றேன் போவோம். மறுபடியும் வாந்தி வந்துடும். மறுபடியும் உடனே கவர்ல எடுத்து புத்திசாலி இப்ப பத்தியா வருது, தண்ணி எடுத்து கொப்பளிச்சுட்டு உட்காந்துருப்போம். அப்போ நம்பிடுவோம். அதாவது புத்தி, மனசு, உடம்பு எல்லாம் என்ன நம்புதுன்னா, எனக்கு பஸ்ல போகும்போது வாந்தி எடுக்கிற வியாதி இருக்குன்னு நம்புது இல்லைங்களா? புரிஞ்சுக்குங்க, நடுமனசு ஒன்று பதிவாயிருச்சுன்னா அது செஞ்சுக்கிட்டே இருக்கும். புத்தி சொல்றதை கேட்காது. நம்ம உடம்புக்குள்ள புத்தி சொன்னா கேட்காத ஒண்ணு நடுமனசு.